அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்று உரைநடை உலகம் வளரும் வணிகம் சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நுழையும் முன் சொல்லி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த லெசனை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மனிதர் வாழ்வில் வணிகம் பெரும்பங்கு வகிக்கிறது. மனிதர் வாழ்வில் வணிகம் பெரும்பங்கு வகிக்கிறது. வணிகம் இல்லையேல் மனிதர்கள் தம் தேவைகளை எளிதாக நிறைவேற்றிக் கொள்ள இயலாது. வணிகம் பல வகைகளில் நடைபெறுகிறது. வணிக நிறுவனங்களும் பல வகைகளாக உள்ளன. தமிழர் பழங்காலத்திலிருந்தே வணிகத்தில் சிறந்து விளங்கினர். உலகம் முழுவதும் வணிக தொடர்பு கொண்டு இருந்தனர். அதனை அறிந்து கொள்வோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த லெசனை பார்க்கலாம். மனிதன் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து தானே உற்பத்தி செய்து கொள்ள முடியாது. தனக்கு தேவையான சில பொருட்களை உற்பத்தி செய்யும் பிறரிடமிருந்து வாங்குவான். தான் உற்பத்தி செய்யும் பொருட்களில் சிலவற்றை பிறருக்கு விற்பான். இவ்வாறு ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவது, பிறருக்கு விற்பது வந்து வணிகம் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருட்களை விற்பவரை வந்து வணிகர் என்பர், வாங்குபவரை வந்து நுகர்வோர் என்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உலக நுகர்வோர் தினம் வந்து எப்போது கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினைந்தாம் தேதி வந்து கொண்டாடப்படுது. ஓகேங்களா, நோட் பண்ணிக்கோங்க. உலக நுகர்வோர் தினம் வந்து மார்ச் பதினைந்தாம் தேதி வந்து கொண்டாடப்படுது. மார்ச் இருபது என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக சிட்டுக்குருவி தினம். மார்ச் இருபத்தி ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக நீர் தினம். ஓகேங்களா, இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கூடுதல் தகவல். ஓகேங்களா, அதுக்கப்புறம் பண்டமாற்று வணிகம் சொல்லிட்டு அதை பத்தி கொடுத்துருக்காங்க. நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருட்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வது பண்டமாற்று வணிகம் ஆகும். நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். ஆட்டின் பாலை கொடுத்து தானியத்தை பெற்றனர். இந்த செய்திகள் சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றன. இக்காலத்தில் கூட வீட்டிற்கே வந்து பழைய செய்தித்தாள்கள், பயனற்ற நெகிழி பொருட்கள் போன்றவற்றை பெற்றுக்கொள்கின்றனர். அதற்கு பதிலாக வீட்டிற்கு பயன்படுத்தும் பொருட்களை தருகின்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வணிகத்தினுடைய வகைகள் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. வணிகம் பார்த்தீங்கன்னா வணிகத்தை தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் சொல்லிட்டு இரு வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வணிகத்தை தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என பிரிக்கலாம். தரைவழியாக பொருட்களை கொண்டு செல்ல எருது, கழுதை, குதிரை போன்ற விலங்குகளும் வண்டிகளும் பயன்படுத்தப்பட்டன. வணிகர்கள் பார்த்தீங்கன்னா வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் போது குழுவாக செல்வார்கள். இக்குழுவை வணிக சாத்து என்பர். கடல் வழியாக கப்பல்கள் மூலம் பொருட்களை அனுப்புவதும் வரவழைப்பதும் நீர்வழி வணிகம் ஆகும். கப்பல்கள் வந்து நின்று போகும் இடங்கள் துறைமுகங்கள் ஆகும். துறைமுக நகரங்கள் பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் குறிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு துறைமுகம் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி தமிழ் மொழியில பார்த்தீங்கன்னா பன்னெண்டு உயிரெழுத்துகள் இருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் கூடுதல் தகவல். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த துறைமுகமாக பூம்புகார் விளங்கியது. அவ்வூர் துறைமுகத்தில் பல்வேறு நாட்டு கப்பல்கள் தந்தம் நாட்டு கொடிகளோடு வந்து நின்றன. அவற்றின் மூலம் வெளிநாட்டு பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. தமிழ்நாட்டு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. வணிகத்தை தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம் என்றும் பிரிக்கலாம். ஓகேங்களா? தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகம் ஆகும். ஒன்றுக்கு மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து நடத்துவது நிறுவன வணிகம் ஆகும். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி கொடுத்து இந்த டாபிக்கை க்ளோஸ் பண்றாங்க. இப்போ ஒரு கூடுதல் தகவல் சொல்றேன். சாதுவன் சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வந்து சிலப்பதிகாரத்துல வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த சாதுவன் ஆஹ் கடல் பயணம் செய்து வணிகம் செய்தான் சொல்லக்கூடிய அந்த செய்தியை வந்து எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க கொஷினா. அதுக்கு ஆன்சர் வந்து மணிமேகலை. நோட் பண்ணிக்கோங்க. சாதுவன் சொல்லக்கூடிய பேர் வந்து ஆஹ் பொதுவா நம்ம சிலப்பதிகாரத்துல பார்த்துருப்போம். அந்த சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா வெறும் சாதுவன் மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அவன் கடல் பயணம் செய்து வணிகம் செய்தான் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, மணிமேகலை. ஏன்னா இதை கொஷினா கேட்டிருக்காங்க. சாதுவனை பத்தி சொன்னதுமே நம்ம மைண்ட் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா சிலப்பதிகாரத்துக்கிட்ட தான் போகும். ஆனா அது தப்பு. சாதுவன் வணிகம் செய்வதற்காக கடல் பயணம் மேற்கொண்டான்னு சொல்லக்கூடிய அந்த செய்தியை சொன்னது எந்த நூலுன்னு கேட்டா சிலப்பதிகாரத்தை டிக் அடிக்க கூடாது, மணிமேகலையை தான் நீங்க டிக் அடிக்கணும். ஓகேங்களா? இது ஏன் நான் திரும்பி திரும்பி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா இதை கொஷினா கேட்டிருக்காங்க, அதனாலதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தெரிந்து தெளிவோம் சொல்லி அந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. தன்னாடு விளைந்த வெண்ணில் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உம்மனர் போகலும் நற்றிணை நூத்தி எண்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாலோடு வந்து கூழோடு பேரும் குறுந்தொகை இருபத்தி மூணு, பொன்னோடு வந்து கரியோடு பேரும் அகநானூறு நூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு சொல்லிட்டு இதில் இடம்பெற்றிருக்க முக்கியமான பாடல் வரியை கொடுத்து அந்த பாடல் வரி எங்கே இடம்பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு அதற்கான நூலையும் கொடுத்துருக்காங்க. இதை ஒரு தாட்டி படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. தன்னாடு விளைந்த வெந்நீர் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் புகழும் நற்றிணை நூத்தி எண்பத்தி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் சொல் என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா தன்னாடு அப்படின்னு சொல்லி வருது. ஓகேங்களா? அதுல ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா குறில் தான் சொல்லி வருது. ஓகேங்களா? அந்த தாக்கு அப்புறம் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா நா. இப்போ இது எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னா நற்றிணையில இடம்பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. இந்த நற்றிணைன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுல முதல் எழுத்து எதுன்னு பாத்தீங்கன்னா நா வந்திருக்கு. தாக்கு அப்புறம் நா தானே வரும். ஸோ ஆன்சர் வந்து நற்றிணை. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த பா பாடல் வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு ஆப்ஷனா கேட்டாங்கன்னா அப்போ நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். தன்னாடுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். தா இருக்கா? என்ன தா இருக்கு? குறில் தா இருக்கா? அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியா வரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நா வரணும். அந்த நா என்ன நாவா வரணும்? குறில் நாவா வரணும். அப்படி கீழே கொடுத்துருக்க ஆப்ஷன்ல எங்க வந்து குறில் நா இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை டிக் அடிச்சு விட்டுருங்க. ஓகேங்களா? அப்போதான் உங்களுக்கு அது ஆன்சரா வரும். ஓகேங்களா? இப்போ எப்படின்னு சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஆப்ஷனை பாருங்க. ஆப்ஷன்ல தாக்கு அப்புறம் நான் சொல்லி வரக்கூடிய ஏதாவது நூல் பேர் கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. கன்ஃபார்ம் அந்த ஆப்ஷன்ல நற்றிணை இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா குறில் நா ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கும். அதை டிக் அடிச்சு விட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாலோடு வந்து கூழோடு பேரும் குறுந்தொகை இருபத்தி மூணுன்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் வரி எங்கே இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகைன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணாவது பாடலா வந்து பாலோடு வந்து கூழோடு பேரும் சொல்லக்கூடியது அமைஞ்சிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை கொடுத்து பார்த்தீங்கன்னா பாலும் கூழும் வாங்கின அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பாலோடு வந்து கூழோடு பேரும் சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அது எங்க இடம் பெற்றிருக்குன்னா குறுந்தொகை இருபத்தி மூணுல இடம் பெற்றிருக்கு. அப்போ ஈஸியா எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, குறுந்தொகை கொடுத்து பாலும் கூழும் வாங்கின அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொண்ணோடு வந்து கரியோடு பேரும் அகநானூறு நூத்தி நாற்பத்தி ஒன்பது. இப்ப யாராவது உங்ககிட்ட பொண்ணோட வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? கறி ஆக்கி போடுவீங்க. கறி எங்க வச்சு ஆக்க போடுவீங்க? ஆஹ் வீட்டுக்குள்ளார வச்சுதானே ஆக்கி போடுவீங்க. அத என்னன்னு சொல்லுவாங்க? வீட்டுக்குள்ளாரன்னு சொல்லக்கூடியது என்னன்னு சொல்லுவாங்கன்னா அகமுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வெளியே புறமுன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்ககிட்ட பொண்ணோட வந்தவங்களை வந்து நாம கரியாக்கி போடுவோம். எங்க போடுவோம்னா வீட்டுக்குள்ள போடுறதுனால அது அகநானூறு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, பொன்னோடு வந்து கடியோடு பெரும் சொல்லக்கூடிய அந்த பாடல் வந்து அகநானூறு நூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு சொ ஒன்பதாம் பாடல்ல வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பொன்னோடு வந்து கடியோடு பெரும் அகநானூறு நூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? நான் சொன்ன ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் நான் போறேன். ஓகேங்களா? சிறு வணிகம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நாம் அன்றாட தேவைகளை பால், கீரை, காய்கறிகள் போன்றவற்றை விற்பனை செய்பவர்கள் ஆஹ் சிறு வணிகர்கள் அவர் இவர் ஆவர். இவர்கள் சிறு முதலீட்டில் பொருட்களை வாங்கி வந்து வீதிகளில் வைத்து விற்பனை செய்வர். தலையில் சுமந்து சென்று விற்றல், தடக்கடை அமைத்து விற்றல், தள்ளுவண்டி மூலம் விற்றல் போன்ற முறைகளில் சிறு வணிகம் பார்த்தீங்கன்னா நடைபெறுகிறது. சிறு வணிகர்கள் நுகர்வோரிடம் நேரடி தொடர்பு கொள்பவர்கள் ஆவார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. பெருவணிகம் பார்த்தீங்கன்னா பெரும் தொகையை முதலீடு செய்து பொருட்களை அதிக அளவில் திரட்டி வைத்து விற்பனை செய்வது பெருவணிகம் ஆகும். பெருவணிகர்கள் பொருட்களை உற்பத்தி செய்யப்படும் இடத்திலிருந்து மொத்தமாக கொள்முதல் செய்வர். அவற்றை சிறு வணிகர்களுக்கு விற்பனை செய்வர். பெருவணிகர்களுக்கு நுகர்வோருடன் நேரடி தொடர்பு இருப்பது அரிது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்றுமதியும் இறக்குமதியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு நாட்டுல உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவது ஏற்றுமதி எனப்படும். பிற நாடுகளிலிருந்து பொருட்களை வாங்குவது இறக்குமதி ஆகும். பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு போன்றவை பார்த்தீங்கன்னா பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. சீனத்திலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை இறக்குமதி செய்யப்பட்டன. அரேபியாவிலிருந்து குதிரைகள் வாங்கப்பட்டன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாண்டியர்கள் பார்த்தீங்கன்னா பிற நாடுகள்ல இருந்து அதிகமா இறக்குமதி செய்த பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரை. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு கூடுதல் தகவல். பாண்டியர்கள் வந்து பிற நாடுகள்ல இருந்து அதிகமா இறக்குமதி செய்த பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரைகளை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிளகுன்னு சொல்லி இங்க ஒரு சொல்ல கொடுத்துருக்காங்க. மிளகு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல என்னன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யவன பிரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. யவன பிரியா. ஓகேங்களா? யவன பிரியான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இந்த யவன பிரியான்னு சொல்லக்கூடியது எந்த சொல்ல வந்து மென்ஷன் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா மிளகை வந்து மென்ஷன் பண்ணுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த யவனப்பிரியா மிளகுன்னு சொல்றோம். இதை வாங்க வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா யவனர்னு சொல்லி சொல்லுவாங்க. யவனர்னா எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோமர்களும் கிரேக்கர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா யவனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரோமர்கள், ஓகேங்களா? ரோமர்கள், இன்னொருத்தவங்க வந்து கிரேக்கர்கள். இவங்க ரெண்டு பேரை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, யவனர்கள்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு இருக்கு பார்த்தீங்களா, அதோடைய தாயகம் எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா சீனான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சீனால இருந்து தான் அதியமானுடைய முன்னோர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு கரும்பை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். இதை பத்தி நம்ம ஒரு லெசன்ல பார்ப்போம். வணிகத்தில் நேர்மைன்னு சொல்லிட்டு அக்கால வணிகர்கள் வந்து நேர்மையாக தொழில் செய்தனர் என்பதை தமிழ் இலக்கியங்கள் எடுத்து காட்டுகின்றன. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யும் திருக்குறள் நூத்தி இருபதுல வந்து கூறப்பட்டிருக்கு என்னும் திருக்குறள் வணிகரின் நேர்மை பற்றி கூறுகிறது. வணிகர்கள் பார்த்தீங்கன்னா பொருளை வாங்கும் போது உரிய அளவை விட அதிகமாக வாங்க மாட்டார்கள். பிறருக்கு கொடுக்கும் போது அளவை கொடுத்து குறைக்க கொடுக்க மாட்டார்கள். எனவே வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று பட்டினப்பாலை பாராட்டுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இணைய வழி வணிகம் சொல்லிட்டு ஒரு டாபிக்ல கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்க நேரமில்லாதவர்களுக்கு இணைய வழி வணிகம் உதவுகிறது. இணையதளம் மூலம் பொருட்களை விற்பனை செய்யும் நிறுவனங்கள் பல உள்ளன. இவற்றின் இணையதள பக்கத்தில் நமக்கு தேவையான பொருட்களை பற்றிய விவரங்கள் இருக்கும். பொருட்களின் தரம், விலை, சிறப்பு ஆகியவற்றை பிற நிறுவன பொருட்களோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். நமக்கு பிடித்த பொருட்களை நாம் வீட்டிற்கே வரவழைக்கலாம். பொருளை பெற்றுக்கொண்ட பிறகு பணம் செலுத்தலாம். மின்னணு பரிமாற்றம் மூலமும் பார்த்தீங்கன்னா பணத்தை செலுத்தலாம். வணிகம் பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறையாக தொடங்கியது, பணத்தை பயன்படுத்தும் முறையாக வளர்ந்தது, இன்று மின்னணு பரிமாற்றம் செய்யும் அளவுக்கு உயர்ந்து உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வருங்காலத்துல பார்த்தீங்கன்னா வணிகத்தில் இன்னும் பல புதுமைகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தானுங்க. இதை வந்து நான் அந்த மிளகு பார்க்கும்போதே சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது விவசாயிகள் வந்து மிளகையும் உலர் திராட்சையும் வந்து நேரடியா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது. இல்லை வணிகர் மூலமா வந்து விற்பனை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த வணிகர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மிளகு, உலர் திராட்சைன்னு சொல்லக்கூடிய அந்த பொருளை விவசாயிங்க வந்து நேர நேரடியாக அறுவடை செஞ்சு டைரக்டா அவங்களே அதை சேல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. இதுவே வந்து அவங்க வந்து ஒரு வணிகர் மூலமா வந்து அதை விற்பனை செஞ்சாங்கன்னா அந்த வணிகர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது விவசாயிகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இந்த தகவலை வந்து தெரிவிங்க. ஓகேங்களா? இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல மூணாவது ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு டாபிக் தேவையில்லை. படித்து மகிழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாபிக்ல கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைவுபடாது பட்டினைப்பாலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாடல் வரிகள் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கொஷினா கேட்பாங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொடுப்பால் கோடாண்மை சான்றொடுக்கு அணி திருக்குறள்ல வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த அணின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு அழகு, அணிகலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பொருள் இருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அணினா அழகு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குறில் ஆ நுகர்வோர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. வணிகம் கூட்டல் சாத்து என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா குறில் இ வணிக சாத்து. நோட் பண்ணிக்கோங்க. பண்டம் கூட்டல் மாற்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா குறில் ஆ பண்டமாற்று. நோட் பண்ணிக்கோங்க. மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு, நெடில் ஈ அதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த, குறில் ஈ அதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பின்வரும் சொற்களை சொற்றொடர் அமைத்து எழுதுகன்னு சொல்லிட்டு அதுல நாலு சொற்களை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வணிகம் சொல்லி கொடுத்துருக்காங்க. வணிகம் பார்த்தீங்கன்னா இருவகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தரைவழி வணிகம், கடல் வழி வணிகம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஏற்றுமதின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நாட்டுல பொருளா பொருளாதாரத்தை வந்து நிர்ணயிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியும் இறக்குமதியும் தான் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. சில்லறை சில்லறை வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா நுகர்வோரிடம் பார்த்தீங்கன்னா நேரடி தொடர்புல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. களம் என்பதன் பொருள் என்ன? கப்பல். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. குருவினா கொடுத்துருக்காங்க. வணிகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. பண்டமாற்று முறைக்கு எடுத்துக்காட்டு தருகன்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. சிறு வணிக பொருட்கள் யாவைன்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க.
சிறுவினான்னா என்னன்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. சிறு வணிகம் பெருவணிகம் வேறுபடுத்துக, பழந்தமிழ் ஏற்றுமதி இறக்குமதி செய்த பொருட்கள் எவை அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. சிந்தனை வினா பார்த்தீங்கன்னா வணிக பொருட்கள் தற்காலத்தில் எவ்வாறெல்லாம் மக்களை வந்தடைகின்றன, உங்கள் பகுதியில் நடைபெறும் தொழில்களை பட்டியலிடுக அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த குருவினா சிறுவினாலாம் நமக்கு முக்கியம் இல்லை. அதே மாதிரி பின்வரும் சொற்களை சொற்றொடர் அமைத்து எழுதுக, அது கூட நீங்கள் டே டேட்டா நீங்களே பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுலேருந்து தான் பெரும்பாலும் கொஷின் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் பார்க்க போகக்கூடிய இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து கன்ஃபார்ம் கொஷின் வரும், கொஞ்சம் கவனமாக பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆன்சர் சொல்கிறேன், அதை நீங்கள் மேலே எங்கே இருக்குன்னு தேடி எழுதிக்கோங்க. கரன்சி நோட்டுனா பணத்தாள், ஓகேங்களா? இங்கிலீஷில் கரன்சி நோட்டுன்னு கொடுத்துருக்காங்க, தமிழில் வந்து பணத்தாளுன்னு சொல்லுவாங்க. அதை இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பேங்க்குனா வங்கி, பேங்க்னா வங்கி. அதே மாதிரி செக்குனா காசோலை, ஓகேங்களா? டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலைன்னு சொல்லுவாங்க, அல்லது கேட்பு வரைவோலைன்னு வானுங்க, பார்த்துக்கோங்க. இதில் வரைவோலைன்னு சொல்லி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வரைவோலை அல்லது கேட்பு வரைவோலைன்னு வானுங்க. டிஜிட்டல்னா மின்னணு மையம், மின்னணு மையம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம், இணையதள வணிகம், ஓகேங்களா? இ காமர்ஸ்னா ஓ ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம் கிடையாது. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம் தான். இணையதள ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம் தான். இ காமர்ஸ்னா மின்னணு வணிகம், ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம், இ காமர்ஸ்னா மின்னணு வணிகம், ஓகேங்களா? கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டேன்.
ஓகேங்களா? நான் ஒரு டாட்டி வாயால் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஆங்கில சொல் வந்து சொல்லி தமிழ் சொல் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கரன்சினா பணத்தாள், பேங்க்னா வங்கி, செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை அல்லது கேட்பு வரைவோலை, டிஜிட்டல்னா மின்னணு மையம், டெபிட் கார்டுனா பற்றட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம், இ காமர்ஸ்னா பார்த்தீங்கன்னா மின்னணு வணிகம். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்கு. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.